ஒன்றை மாதிரி பிச்சைக்காரனுக்கெல்லாம் போய் நாங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, இறக்கம் காட்டக்கூடாது. இந்த நிமிஷம் என்ன செஞ்சிடணும், கடையிலேருந்து போயிடணும். மட்டுமல்லாமல் எத்தனையோ வாகனங்கள் ரெண்டு ஓடிட்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் எட்டு எட்டு பஸ்க்கு மேலே ரூட்டில் ஓடிட்டு இருக்குது. யார் அநியாயமாக நான் அதை நினைக்க, நீங்கள் அநியாயக்காரன்னு சொல்லி நான் கருத மாட்டேன் உங்களை. ஏன்னா நீங்கள் அந்த வார்த்தையே பேசாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் நான் இது வரைக்கும் உங்கள்கிட்ட வேலைக்காரனாகவே இருந்திருப்பேன். இன்றைக்கி நீங்கள் லொஸ்ட் ஆகிட்டீங்க, நானும் சேர்ந்து எனக்கு லொஸ்டாகி வேலையும் இல்லை பேத்திக்குமே. அது நீங்கள் வார்த்தையை பாவிச்சு அந்த அந்த வார்த்தை தான் என்னை முன்னேற்றத்துக்கு ஒரு ஒரு முதல் படித்தரமாக அமைஞ்சிச்சு. அந்த வார்த்தையை நான் ரோசமாக எடுத்து என் வாழ்க்கையில் முன்னேறினேன். உங்களோட நிலைமை எனக்கு இப்போ தெரியும். நீங்கள் உங்களோட தொழிலை முன்னேற்றுறதுக்கு நான் ஐம்பது லட்சம் முதல் தாரேன். மாணவர்கள் புரிஞ்சு வரணும், உங்களோட டீச்சர் கேவலப்படுத்துகிறாங்களா, நீ ஒரு மக்கு, நீ ஒரு மடையன்னு சொல்லி சொல்கிறாங்களா, அந்த வார்த்தையை நீங்கள் மோட்டிவேஷனாக ஒரு முன் உதாரணமாக எடுத்து நீங்கள் உங்களோட படித்தரத்தை ஆரம் ஆரம்ப படித்தரத்தை நீங்கள் உருவாக்கிக்கொள்ளணும். உங்களை யார் கேவலப்படுத்துகிறாங்களோ அப்போ நீங்கள் நினைங்க நான் முன்னேற போகிறேன்னு சொல்லி. அப்போ நீங்கள் யாரை கேவலப்படுத்துறீங்களோ அப்போ நீங்கள் அந்த நிமிஷம் நீங்கள் நினைங்க இவன்ட்ட நான் போக போகிறேன்னு சொல்லி இந்த விஷயத்தை நினச்சிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் ஒரு பதிவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு விடயத்தை பேசலாம்னு நினைக்கிறேன். அதாவது உலகத்தில் நாம் வாழக்கூடிய நேரத்தில் யாரையும் தரைக்குறைவாக வந்து நினச்சிடவே கூடாது. ஏன்னா நாங்கள் ஒரு லெவலில் இருப்போம். உதாரணமாக ஒரு தொழில் அதிபராக நாங்கள் இருப்போம், அல்லது ஏதோ ஒரு பணம் புழங்கக்கூடிய அளவுக்கு ஏதோ வசதி வாய்ப்போடு இருப்போம். எங்களுக்கு முன்னால் சாதாரணமானாக்கள் இருப்பாங்க, அதாவது சாதாரண முறையில் வாழக்கூடிய பொதுமக்கள் இருப்பாங்க. அது எங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, அல்லது ஏன் எங்கள்கிட்ட ஹதியாக கேட்டு வரக்கூடிய யாசகர்களாக இருந்தாலும் சரி, இப்படி பலரை நாங்கள் என்ன செய்வோம், பார்ப்போம். அந்த கட்டத்தில் மனிதனுடைய இயல்பு தானாகவே என்ன செய்யும், அந்த மனிதனை வந்து தரைக்குறைவாக எடை போடும். யாசகம் கேட்கக்கூடிய ஒருத்தரை யாசகம் கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை மனுஷன் உள்ள உருவாக்கும். ஏன்டா வேண்டாம் பணபலம் அன்னைக்கு வேலை செய்யும். அதே மாதிரி தன்னிடத்தில் வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃப் வைக்கக்கூடிய வேலைக்காரர்கள் அவங்க ஒரு தவறு செய்யக்கூடிய நேரத்தில் அல்லது அவங்க கஷ்டம் துன்பம் விளங்காது. ஏன்னா இவர்கிட்ட இவர் ஏதோ வசதி வாய்ப்பில் இருக்கிறோம், நாங்கள் சம்பளம் கொடுத்தா தானே அவங்க அவங்கள போட போடும், அப்போ எங்களை தா எங்களை தாங்கி தானே அவங்க நிற்கணும் இப்படின்னு என்ற மாதிரி ஒரு யோசனை பொதுவாக வர செய்யும் மனுஷனுக்கு. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வகையில் ஈமான் உள்ள ஒரு மனுஷனுக்கு, இஸ்லாம் அல்லாஹ் ரப்ப ஏற்றுக்கொண்ட ஒரு மனுஷனுக்கு அந்த யோசனை வரவே கூடாது. அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக தான் இந்த சம்பவம் நடக்குது. என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிழமைக்கு முன்னால் ஒரு தொழில் அதிபர் சந்திக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிது. நான் ஒரு வேலையாக கொழும்பு போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் வந்து ஏதோ ஒரு வேலைக்காக கொழும்புக்கு வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் ஒரு சம்பவம் சொன்னார். சொன்ன எப்படின்னு சொன்னால், நான் மேலே சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஒரு தொழில் அதிபர்கிட்ட என்ன செஞ்சுக்கிறாரு, இவர் ஸ்டாஃபாக அவரோட கடையில் இருந்துக்கிறாரு. அப்போ இவர் உமாக்கு என்ன செஞ்சுக்கு சோமில்லா போய்த்திக்கு, அவரோட தாய்க்கு சோமில்லா போய்க்குது. இவர் அதாவது இந்த இந்த விஷயத்தை சொல்லக்கூடிய தொழில் அதிபர் இவரோட கடந்த காலத்தை சொல்கிறாரு. அவர் அந்த டைமில் அவர் ஆ இவருடைய ஆரம்ப கட்டம் இன்னும் ஒரு தொழில் அதிபர்கிட்ட என்ன செஞ்சுக்கிறார், இவர் ஸ்டாஃபாக இருந்துக்கிறார். அப்போ இருக்கக்கூடிய நேரத்தில் இவரோட தாய்க்கு சோகமில்லா போகுது, ஏதோ கட்டாயமாக லீவ் எடுக்க வேண்டிய நிலைமை வருது. லீவ் எடுக்கிறாரு. லீவ் எடுத்து முடிச்சு தாயோட ஹிதமத்தெல்லாம் முடிச்சுட்டு, தாய்க்கு செய்ய வேண்டிய பணிவிடையெல்லாம் முடிச்சுட்டு வாராரு. இவர் வேலை செஞ்ச பாஸ், இவரோட தொழில் அதிபர் பேசக்கூடிய சில கேவலமான வார்த்தைகள் அவர் ஒன்றுன்னு தான் சொன்னார். ஓன தாய்க்கு சோமில்லாட்டி நான் என்ன செய்வேன், நான் சம்பளம் தரேன், உன்னை போல போடாது, அப்போ நீ என்னோட வார்த்தை சொல்லிக்கணுமே. இவர் அவசர அவசரத்தின் காரணமாக சொல்லாமல் போயிட்டார். சொல்லி போட்டு சொன்னார், நீ எப்போ இருந்தாலும் என்கிட்ட கேட்டு தான் வரணும். ஒன்ன மாதிரி அவர் சொன்ன வார்த்தையை நான் சொல்கிறேன், ஒன்ன மாதிரி பிச்சைக்காரங்களுக்கெல்லாம் போய் நாங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, இறக்கம் காட்டக்கூடாது. இந்த நிமிஷம் என்ன செஞ்சிடணும், கடையிலேருந்து போயிடணும். ஆனால் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, யாராவது எங்களை தரைக்குறைவாக பேசுகிறாங்களா, யாராவது எங்களை இழிவாக நேருக்கு நேராகவோ மறைமுகமாகவோ பேசுகிறாங்கன்னு சொல்லி செய்தி உங்களுக்கு வருதா, நீங்கள் நினச்சிக்கோங்க அந்த டைம் தான் உங்களுக்கு வெற்றிக்குரிய ஆரம்பம் மட்டும் தான் நினச்சிக்கோங்க. ஒரு அந்த டைம் முடிவெடுக்கிறாரு, உனக்கு பணம் பலம், அற்பமான பணம் உனக்கு இந்த அளவுக்கு பேச வச்சுக்குது, நான் தாய்க்கு பணிவிடை செஞ்சேன், நாளைக்கு ஏண்ட நிலைமை மாறுறதுக்கு அவ்வளோ நேரமில்லை, உடனடியாக கடையிலேருந்து வெளியே போகிறாரு. கடைசியில் வேலை செஞ்ச சம்பளத்தை கூட முழுமையாக கொடுபடலை. ரெண்டு மூணு தடவை கடைக்கு போய் போய் பார்க்குறாரு, சம்பளம் கிடைக்கல. இவர் அவரை தான் பிச்சைக்காரன்னு சொன்னார், ஆனால் இவரோட சம்பளத்தை கொடுக்கறதுக்கு கூட அவருக்கு மனசு இல்லாத நிலைமை. அப்போ இந்த இடத்துல யார் பிச்சைக்காரன் விளங்கும், இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், இவர் கடைசியாக என்ன செய்கிறாரு, கூலி வேலை செஞ்சு கொஞ்சம் பணத்தை சேர்த்து இவர் ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறாரு. முதலாவது அவர் சொன்னார், நான் பேமெண்ட்டில், அதாவது சந்தைகளில் போய் என்ன செய்வேன், மகாரகமைக்கு போய் ஆடைகளை வாங்கி கொண்டு போய் விற்று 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 நான் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து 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 இன்றைக்கு பெரிய ஒரு தொழிலதிபராக இருக்கிறார். அவருக்கு எத்தனையோ பிரான்ச்சுக்கு டெக்ஸ்டைல்ஸில் புடவை கடையில், அதாவது ஆடைகளை விற்பனை செய்யக்கூடிய கடையில் எத்தனையோ பிரான்ச் இருக்குது. அது மட்டுமல்லாமல் எத்தனையோ வாகனங்கள் ரெண்டு ஓடிட்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் எட்டு எட்டு பஸ்க்கு மேலே ரூட்டில் ஓடிட்டு இருக்குது. யாரை அது எந்த முதலாளி வந்து நீ பிச்சைக்காரன் உனக்கு என்ன, நீ எப்போ தான் என்ன தானே வரணும்னு சொல்லி யாரை வெளியே அனுப்பினாரோ இவர் நிலைமை நான் இப்போ சொல்கிறேன், இப்போ எல்லாம் மாற்றினான். இப்படியாக நான் இவரோட விஷயத்தை நான் ஏன் சொல்ல வரேன்னா அவரோட கடந்த காலத்தை யோசிங்க. மசாலான்னு சொல்லி ஒரு லெவலில் எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டான். கடைசி கடைசி என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், இவர் ஆரம்பத்தில் வேலை செஞ்ச அந்த தொழிலதிபர் இருக்கிறே, எந்த தொழிலதிபர் இவரை கேவலப்படுத்தி வெளியில் அனுப்பினாரோ அந்த தொழிலதிபருடைய பிஸ்னஸ் எல்லாம் ஃபுல் லொஸ்ட் ஆகி கடைசியில் சொல்ல சொல்ல இல்லாத ஒரு நிலைமைக்கு என்ன செய்கிறாரு, உள் உள்ளாக்கப்படுறாரு. கடைசியாக இவரே போய் சந்தித்து சொன்னாராம், பொஸ்ஸுன்னு பேசக்கூடிய நேரத்தில் நான் இவர் இவர் அறிமுகம் இல்லை, இப்போ இவர் சொல்லிக்கிறேன், நான் இப்போ பொஸ்ட்டு நிலைமையில் இல்லை, நான் ஒரு பிச்சைக்காரன் நிலைமையில் இருக்கிறேன், நீங்கள் யாருன்னு சொல்லி கேட்டீங்க. அதுக்கப்புறம் அவர் சொல்லிக்கிறாரு, நீங்கள் ஞாபகம் இருக்குது உங்களுக்கு ஒரு நாள் இந்த சம்பவத்தெல்லாம் ஞாபகப்படுத்தி கேட்டாலும் அங்கே அவர் தான் நான் பேசுகிறேன், அவர் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வருதோ சொன்னாராம், நீங்கள் என்ன ஆரம்பத்தில் கேவலப்படுத்தி அனுப்பினீங்க, அதை நான் அநியாயமாக நினைக்கல. இந்த இந்த வார்த்தையில ப்ளஸ் பாயிண்ட்டை நீங்கள் பார்த்துக்கோங்க. அநியாயமாக நான் அதை நினைக்க, நீங்கள் அநியாயக்காரன்னு சொல்லி நான் கருத மாட்டேன் உங்களை. ஏன்னா நீங்கள் அந்த வார்த்தையே பேசாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் நான் இது வரைக்கும் உங்கள்கிட்ட வேலைக்காரனாகவே இருந்திருப்பேன். இன்றைக்கி நீங்கள் லொஸ்ட் ஆகிட்டீங்க, நானும் சேர்ந்து எனக்கு லொஸ்ட் ஆகி வேலையும் இல்லை பேசிங்க. அது நீங்கள் வார்த்தையை பாவிச்சு அந்த அந்த வார்த்தை தான் என்னை முன்னேற்றத்துக்கு ஒரு ஒரு முதல் படித்தரமாக அமைஞ்சிச்சு. அந்த வார்த்தையை நான் ரோசமாக எடுத்து என் வாழ்க்கையில் முன்னேறினேன். உங்களோட நிலைமை எனக்கு இப்போ தெரியும். நீங்கள் உங்களோட தொழிலை முன்னேற்றுறதுக்கு நான் ஐம்பது லட்சம் முதல் தாரேன், ஐம்பது லட்சம் முதல் தாரேன். எந்த தொழிலை நீங்கள் வீழ்ச்சி அடைஞ்சீங்களோ அந்த தொழிலை முன்னோக்கி கொண்டு போங்கன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அவர் சொன்னாராம், இந்த பணத்தை என் கையால் வாங்கக்கூடிய நிலைமை எனக்கு தகுதி இல்லை, நான் உன்னை பிச்சைக்காரன்னு சொல்லி அனுப்பினேன், ஆனால் இன்றைக்கு அல்லாஹ் என்னை உனக்கிட்ட கேட்க வச்சுக்கிறானே. அவர் சொன்னார், நான் அப்படி நினைக்கல, அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், அப்படி நினைக்கல, நான் நான் உனக்கு சந்தோஷமாக தாரேன், உன்னை நிலைமை கேள்விப்பட்டு நான் வந்தேன், இன்றைக்கு நான் பெரிய பணக்காரனாக இருக்கிறேன்னு சொன்னால் உனது அந்த வார்த்தை வந்து எனக்கு மோட்டிவேஷனாக அமைஞ்சிச்சு, இதுக்கு நான் உங்களுக்கு கடமைப்பட்டுக்கிறேன் உங்களுக்கு தாரத்துக்குன்னு சொல்லி ஐம்பது லட்சத்தை கொடுத்து தான் அவரை முன்னேற்ற முன்னேற்றத்துக்கு உண்டான உதவி செஞ்சுட்டு வந்துக்கிறார். அப்போ அந்த இடத்துல யோசிங்க, ஒரு மனுஷன் தலையெழுத்து எப்படி எப்படியெல்லாம் மாறுதுன்னு சொல்லி. உங்கள்கிட்ட இருக்கிற பண பலம் வந்து எல்லாரும் அதை அதை வச்சுட்டு ஆடையில் ஒரு நாள் உங்கள்கிட்ட இருக்கிற செல்வாக்கு உங்கள்கிட்ட இதெல்லாம் எந்த நாளும் அதெல்லாம் உதாரணம் இலங்கை அரசாங்கத்தை வந்து ஒரு பாடமாக எடுத்து பாருங்க. யாரும் அசக்கியலான்னு சொல்லி நினைச்சிட்டு தான் இன்றைக்கு ஒருத்தரை கைது செய்யப்படுறாங்க. இதை உலகத்துடைய வளமை. காற்று வந்து ஒரு திசையில் அடிக்காது, அது திசை மாறி மாறி வீசும். அந்த திசை மாறி வீசக்கூடிய நேரத்தை நாங்கள் எப்படி நடந்து கொள்கிறோமோ அதை வச்சுத்தான் எங்களோட தலையெழுத்து மாறும் என்ற விஷயம் இதை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அதனால் நான் இந்த விஷயத்துலேருந்து என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இவரை கேவலப்படுத்தி இதுக்குன்னு சொல்லி நான் சொல்ல வரல. அதாவது இந்த விஷயத்தில் இந்த சம்பவத்தில் நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும் என்னன்னு சொன்னால், இன்றைக்கி பா பாருங்கள், பாடசாலைகள் எடுத்து பாருங்கள், சில மாணவர்கள் ஆசிரியரால் கேவலப்படுத்தப்படுறாங்க. கேவலப்படுத்தப்பட்டு அந்த மாணவர்கள் முன்னேறுறாங்க. அப்படியாப்பட்ட மாணவர்கள் புரிஞ்சு கொள்ளணும், உங்களோட டீச்சர் கேவலப்படுத்துகிறாங்களா, நீ ஒரு மக்கு, நீ ஒரு மடையன்னு சொல்லி சொல்கிறாங்களா, அந்த வார்த்தையை நீங்கள் மோட்டிவேஷனாக ஒரு முன் உதாரணமாக எடுத்து நீங்கள் உங்களோட படித்தரத்தை ஆரம் ஆரம்ப படித்தரத்தை நீங்கள் உருவாக்கிக்கொள்ளணும். ஒரு தொழிலதிபர்கிட்ட நீங்கள் கேவலமாக பேசப்படுறீங்களா, அந்த வார்த்தை அந்த நிமிஷம் தான் உங்களோட வெற்றிக்கு உண்டான முதலாவது நிமிஷம்ன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். அதை வச்சு தான் நீங்கள் என்ன செய்யணும், லைஃப்பில் முன்னுக்கு கொண்டு போய் பா முன்னுக்கு போக பார்க்கணும். ஆகவே இந்த பதிவு வந்து மிச்சம் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்குது. பல விஷயங்களில் பிரயோசனமாக இருக்குது. நீங்கள் எந்தெந்த கோணலில் இந்த விஷயத்தை இந்த சம்பவத்தை புரிஞ்சு கொள்றீங்களோ அந்தந்த விஷயத்துலெல்லாம் இது வந்து என்ன செய்யும், உங்களுக்கு பாடமாக இருக்கும். இதுக்கு முன்னால் பனி இஸ்ராயீல் காலத்தில் ஒரு நடந்த சம்பவம், ஒரு பிச்சைக்காரனை கேவலப்படுத்தி அனுப்பி அந்த பிச்சைக்காரன் அவருடைய மனைவியே தி திருமணம் செஞ்ச சம்பவம் ஒன்று சொல்லிக்கிறேன் நான். அந்த பதிவு அந்த லிங்கே நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் இன்ஷா அல்லாஹ், அதே நீங்கள் பாருங்கள். ஒரு மனுஷன் தலையெழுத்து எந்த லெவலுக்கு மாறும்னு சொல்லிட்டு எங்களுக்கு எங்கள் இப்போ எங்களுக்கு முன்னுக்கால கேவலம் அழிக்கக்கூடியவன், இப்போ எங்களுக்கு முன்னால் பிச்சைக்காரன் அழிக்கக்கூடியவன் நாளைக்கு பெரிய பணக்காரனாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது அல்லாடவே இல்லை. அது அல்லாஹ் வந்து கொடுக்கக்கூடியவன், நல்லா இருக்கக்கூடியவன், யாருக்கும் கொடுப்பான் யாருக்கும் எடுப்பான். எங்களுக்கு அந்த விஷயம் யோசிக்கவே இல்லை. அந்த விஷயத்தை வச்சு எங்களுக்கு ஒரு பதவியை வச்சு எங்களுக்கு ஒரு பட்டத்தை வச்சு எங்களுக்கு கீழே அழிக்கக்கூடியவங்களை நாங்கள் எப்போ கேவலப்படுத்த ஆரம்பிப்போமோ, இப்போ நான் முதலாவது சொன்னேன் என்னென்னா, எங்களை யார் கேவலப்படுத்துகிறாங்களோ அப்போ நீங்கள் நினைங்க நான் முன்னேற போகிறேன்னு சொல்லி. அப்போ இப்போ இப்போ உதாரணமாக சொல்கிறேன், அதிகாரம் உள்ளவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் யாரை கேவலப்படுத்துறீங்களோ அப்போ நீங்கள் அந்த நிமிஷம் நீங்கள் நினைங்க இவன்ட்ட நான் போக போகிறேன்னு சொல்லி இந்த விஷயத்தை நினச்சிக்கோங்க. ஆகவே இந்த பதிவு மிச்சம் பிரயோசனம் உள்ளதாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இது போன்ற இன்னும் பதிவு பலன் பயனுள்ள பதிவுகளை நீங்கள் பார்க்குறது எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் பட்சத்தில் உங்களோட நண்பர்கள் ஃபேமிலியோடு ஷேர் செய்யுங்க. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.